இருக்கு.
ஆ வெங்காயம் தக்காளி தள்ளிக்கிட்டு அந்த இது எடுங்க, அந்த தட்டை மட்டும் எடுங்க, அவ்வளோ முடிஞ்சுச்சு.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எந்த தட்டு?
அந்த அந்த இது அந்த ஏ வீடியோ எடுத்துருக்கீங்களா? சொல்லவே இல்லை.
ஆமாம்.
நான் மட்டும் நான் வீட்டில் ஆயாமல் உட்காந்துருக்கேன்.
ஹாய் ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம special Sunday special, yeah Sunday special.
Sunday special.
My
இது இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் தந்தூரி, அப்புறம் மீன் குழம்பு, மீன் வறுவல்.
ம் ம் முட்டை அவியல், அவிச்ச முட்டை.
அது வெயில் கதையாக வந்துடும்.
ஆமாம், அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே வந்துடும். இவ்வளோ ரெண்டு கிலோவோ? ஒரு கிலோ ரெண்டு கிலோவோ?
Two K G
ரெண்டு கிலோ. என்ன வைப்போட தர்ற இன்னைக்கு?
party.
என்ன பாட்டு?
ம் ஆ பார்ட்டி சாங், party song.
என்ன பாட்டு? ம் பாட்டி சாங்கா? பார்ட்டியா?
ம்
என்கிட்ட வந்து இங்கிலீஷ் பேசுகிறவர்.
Party, private party.
ம் சரி சரி. இப்போ என்னது, என்ன பண்ண போகிற ஃபஸ்ட்டு?
மீன் குழம்பு தாளிச்சு விட்ருவோம்.
மீன் குழம்பா?
ஊற்றுவா?
ம் இல்லை, என்ன சிக்கன் பொரிச்சனையோ?
ஆ யா ஃபஸ்ட்டு
சரி, சட்டியில் ஊற்றி திருப்பி ஊற்றுறவாரு.
அது நிறைய இருக்க மாதிரி இருந்துச்சு. நிறைய கொஞ்சம் எடுத்துட்டோம்னா ஓகே.
சரி, சீக்கிரம் சீக்கிரம், டைம் ஆச்சு. போதும் ஆட்டம் போட்டது.
ஏனுங்கோ, why are you so sad?
ம் சேர் இல்லை.
Chicken பீச்சே, சிக்கன் பீச்சே.
அது இருக்குது.
பாண்டாவை கூப்பிடுங்க.
எனக்கு எங்கே குப்பை தொட்டியா நான்?
குப்பை தொட்டி காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. இது என்னது? ஓ, சிக்கன் பீசஸா?
இது ஆ அது பீஸ்.
அது
இது என்ன வேணும்?
வெந்தயம், வெந்தயம்.
சோம்பு. இது வெந்தயமா?
ம்
அடுத்து என்னது?
வெடிக்கட்டும் வெடிக்கட்டும்.
படிக்கட்டுமா? சோம்பா?
ம்
போட்டு போட்டு சோம்பு. சின்ன வெங்காயமா?
ம் சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்து கொடுப்போம்.
ம் பார்க்க நல்லா லுக்காக இருக்கு.
ம்
ம்
இந்த சட்டி சித்திக்கு சீக்கிரமாச்சது. நான் அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்துருக்கேன்.
அதான் நான் பார்த்தேன் பொருளதில் ஒன்றையா.
அழகா இருந்துச்சு.
ம்
பொங்கலுக்கு க்ளீன் பண்ண போயிருந்தேன், என்னை கூட்டிட்டு போயிருந்தாங்க. பொங்கலுக்கு மட்டும் அழகழகா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தூக்கி குடியான்ட்டு கல்யாணத்துக்கு அதுக்கப்புறம் எடுத்து வந்து வச்சாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஆசைப்பட்டது. கல்யாணம் அன்னைக்கு தூக்கியாந்து நீயே வச்சுக்க அப்படின்னு கொடுத்துக்கிட்டா.
கருவேப்பிலையா இருக்கும்.
ம்
வெடிக்கவே மாட்டேங்குது. நீ போடுற கருவேப்பிலாம்.
அது நல்லா சூடாக இருக்கும்போது ஃபஸ்ட் வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி போட்டுருந்துருக்கணும்.
ம்
அப்போ போட்டால் தான் பட படங்கும். அது கையெல்லாம் தெரிக்கும். பரவாயில்லையா?
என்னது?
என்னதா குக்கர் எங்க? பிரியாணி தாளிச்சு விட்ருங்க.
மேலே இருக்கும்.
பாண்டா
ம் நம்ம உட்காண்டா உள்ள. ம் போ, நம்ம சமைச்சிடு சமைச்சிடு. சரி, வை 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 வச்சிடு. குக்கர் மூடியெல்லாம் கைப்படி பிடிங்கிட்டு போகுது.
அது லூஸ் ஆகிட்டே வருது. நீங்கள் டைட் பண்ண டைட் பண்ண அது பிடிங்கி தான் வருது.
இப்போ வந்துட்டா மேடம்.
இது என்ன முந்திரி பழம்? முந்திரி கொட்டை காணும்.
ம்
என்னது அது?
முந்திரி பழம்.
சரி மாற, என்னது அது?
ஐயோ பாண்டா கழுத்தை நெரிச்சிட்டாங்க.
ஆப்பிள் முந்திரி போக மாடா.
முந்திரி பழம்.
முந்திரி பழம்.
சாப்பிடு.
இதுதான் இந்த டீஷர்ட் தான் நல்லா இருக்கு.
அடிக்கலாம்.
தக்காளி போடுமா? ஏ பல்லுங்க
பால் வாய்க்குள்ள இருக்கு.
நான் தக்காளி போட போறேன். ம்
என்ன என்ன கலரா இருக்கு?
அது அன்னைக்கு சிக்கன் பொரிச்சோம்.
அது சிக்கன் பொரிச்சாங்க.
லெக் பீஸ் இல்லை, அம்பர்லா அரிசி.
இங்கே வந்தது அரிசி அள்ளி மேய்ஞ்சிடணும். இந்த திருந்தாது ஐயா.
அடிச்சுங்க பேசாம வாயில போட்டு ஆட்டிடலாம் போல. கிரைண்டர் தேவையே இல்லை.
அது விழுந்தா போயிருமே.
அவங்க நெய் ஊற்றுவா, அது இருக்கு.
என்ன நெய்?
பசு நெய். எங்க ஐயா இப்படி பேக்ல திரும்பி ஆட்டுறா, பின்னாடி திரும்பி ஆட்டுறா. பாடுறா ஆடுறா வாடா இங்க.
What is this?
Tandoori chicken,
மிட்டாய் எங்க?
chicken tandoori.
எங்கம்மா?
அந்த இதை பிடிச்சி மாதிரி.
பிஜுகுடா தெரியல.
வேகமாக இருக்குது.
ஏங்க?
விகாரமாக தெரியுது.
ம் கொஞ்சம் அப்படித்தான் தெரியுது.
மசாலா பிரியாணிக்கு தானே?
ஆ பிரியாணி
இந்த என்னத்து? ஓ, நீ தனியாக ஸ்பெஷலாக ரெடி பண்ணி அதுவா?
பிரியாணி மசாலா. ம் ஏலக்காய்
ஏலக்கண்ணு பெரிய வெங்காயத்தை போடுற.
ஏலக்காய் வேற வெடிச்சு விழுந்துச்சுன்னு சொன்னேன்.
ஓ, நல்லா இருக்கு சமையல். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை சமைக்கிறது தனிதான்.
ம் ஆமாம்
கட கட கடன்னு ஓடும்.
ஆமாம். கடை குடு குடு.
அடுத்து என்ன? புதினாவா?
ம்
நான் அந்த சிக்கனை க்ளீன் பண்ண மாட்டேன்.
ஆமாம். ஏ புல்லெல்லாம் இது பண்ணி வச்சிருக்கிய?
ம், அதுக்கு என்ன பண்ணுறது?
ஸோ தூசி வரும் நிறையா இருக்கும்.
ஓ இல்லை, இதை அரைச்சிட்டு போடுறது.
ம்
அவ அப்படியே போடணுமோ?
அரைச்சிட்டும் போடலாம், நான் அரைச்சிட்டு செஞ்சிருக்கேன்.
ம்
அது எல்லாமே டேஸ்ட் என்னென்னா இது கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசம் இருக்கும், அது கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசம் இருக்கும். அரைச்சிட்டு போடுறது
ம்
நம்ம பிள்ளைங்க அரைச்சி தான் போடணும். ஏன் சொல்கிறதா பொறக்கி வச்சிருங்க வந்துட்டு வெங்காயத்துலேருந்து புதினா மல்லித்தழை.
ம் அது நம்ம பிள்ளைய சொல்லவா வேணும்?
ம்
கருவேப்பிலை முதல் தேடி எடுத்து பொறைக்க வைக்கணும்.
ஆ நீ ஃப்ரிட்ஜுக்குள்ளே பூ இருக்குவாரு.
நீ எடுத்து கொடு.
சரி இந்த வாரு வாரு நிறைய இருக்குது. ம் ரொம்ப வா
பிரியாணி பூ வைப்போமா?
வீடு சாப்பிட்றதா இல்லை வேறு எதுவுமா?
மம்மி கொடுத்தாச்சா இல்லையா?
ம் தெரியல.
இது என்னது?
புளித்தண்ணி மீன் குழம்பு. ஏடா
நான்
ஃபுல்லாக கொட்டிடாத, ஃபுல்லாக கொட்டிடாத. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். ஆ போதும் போதும்.
சூடில் உட்காருது,
பார்த்து பிரியாணிக்கு வலிச்சிட போகுது. நல்லா கிண்டு பிடிச்சி.
சூடில் உட்காருது,
ஆ, நீ கிண்டுறியா சொரண்டுறியா?
இதில் உட்காருது குக்கரில்.
ஆ, எந்திரிக்க சொல்லு.
ஐயோ வைக்கிருப்பா, இதுவே இங்கே ஹைட்டாக இருக்கு அடுப்பு.
இது ம் சரி தக்காளி எடுத்து போட்டு தக்காளி எடுத்து போட்டு எனக்குலாம் கை கடுக்க ஆரம்பிச்சிடும். வலி இல்லையே, என்ன பண்ணுறது?
ம்
போடு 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 போடு.
கொட்டு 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 ஆ கொட்டு கொட்டு கொட்டு.
அங்கிட்ட தண்ணி பிடிக்குது, தக்காளியை வதக்குது.
அங்கே நான் தண்ணி தன்னா குழம்பு கொதிக்குது,
ம்.
ஆவி புந்துருச்சு.
மீனாவை காணோன்னு ஒருத்தவங்க கேட்டாங்கப்பா சப்ஸ்கிரைபர்.
இந்த ஆ அந்த ஏன் இது?
நான் அது என் பேரு மீனா இல்ல,
ம்
ம்
மீனா இல்ல. நான் பைத்தியமா நீ பைத்தியமா?
இல்லை, வீடியோ எடுக்கிறேன் பாரு, நான் தான் பண்ணிட்டு.
போய் உட்காந்துக்கிறாங்க. கரெக்டா இருக்கு.
பத்தலை.
தலை மட்டும் மிச்சம்.
தலை மட்டும் ஃப்ரீசருக்குள்ள விட்டுக்க. எங்கள் வீடு தலை போகுதான்னு பார்ப்போம்.
அதுக்குள்ள என் மயன் ஐஸ்கிரீம் வாங்கி வந்துருக்காங்க. சாக்கோபர் கடையில் வாங்கிட்டு வந்தோம்.
எங்களுக்கெல்லாம் எங்க
சின்ன பிள்ளைக்கு சாக்கோபர்,
பெரியவளுக்கு
பெரியவங்களுக்கு. என்ன?
க்ளீன் பண்ணியாச்சு. இது கட் பண்ணல.
இந்த பண்ணுவோம். பெருசாக இருக்கு பீஸ் பரவாயில்லையா?
ம்
இது தந்தூரிக்கு இந்த மாதிரி பண்ணணுமா? தோல் இருக்கே பரவாயில்லையா?
தோல் எடுக்கணுமா வேணாமா?
எது நல்லாயிருக்கும்? எடுத்து நல்லா இருக்குமா, எடுக்காமல் நல்லா இருக்குமா?
எனக்கு தெரியாதுப்பா. நீங்கள் க்ளீன் பண்ணி கொடுப்பீங்க, நான் சமைச்சு கொடுப்பேன் தானே.
ஃப்ரை பண்றீங்க. ஓ, இது எண்ணெயில போட்டு எடுக்கிற மாதிரியா?
ம் ஏ
இப்போ பிரியாணி போடுறது நெக்ஸ்டியோ?
நான் அப்படியே கிரேவி மாதிரி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியும் நினச்சிக்கிட்டேன்.
கிரேவி மாதிரி பண்ணுவோமா? வேண்டாம், ஃப்ரையே பண்ணிடுவோம்.
ரசாத்தி
நீ பிரியாணின்றியா கூழுன்றியா?
இது ஒரு கை
ஒரு வாடகை விட்டியா?
வாடகை. கை இருந்தா என்ன, இல்லைனா என்ன?
ஆ
இதை எடுத்த தோல் எடுத்தால் தானே கட் பண்ண வரும் போல.
ஏய்.
ம் தோல் எடுத்துருவோமா?
வெறும் பூண்டு தான் மீன் குழம்புக்கு.
ஆ
என்னத்தை தான் பூண்டு போட்டாலும் அது கடைசியில் நச்சு போட்டு இருக்கிற டேஸ்ட்டு மாதிரி வராது.
வெறும் பூண்டு மட்டும் வச்சு போடு, இஞ்சி போட மாட்டாங்களோ மீன் குழம்பு?
ம்
ம் போடு. ஓ நல்லா கொள்ள கொள்ளன்னு இருக்குது மீன் குழம்பு.
இல்லை,
சரி சரி, நான் கூட ரொம்ப கெட்டியாக இருக்கேன்.
மீன் போட்டோடனே தண்ணி விட்டுரும். You don't feel.
வந்துருச்சா மீன்?
ம் ஒரு தட்டு மட்டும் எடுங்க.
ஜிலேபி மீன்.
தலையை தனித்தனியாக எடுத்துக்கோ பீஸை.
மீன் தலை மட்டுமா?
ம்
இது மீன் தலை மட்டும் குழம்புக்கா?
வேணும்னா வால்லாம் போட்டுக்கலாம். போட ஒன்று
ம் போட்டு போடு.
இங்கே பெரிய பெரிய மீன் வந்துக்கோ. இங்கே பீஸு உள்ள ஓடு. ஓகேவா?
ம் இப்போ இது இவ்வளோவா? இது ரெண்டு கிலோ தானே?
எது?
எத்தனை தலை இருக்குது?
ஆ தலை
எத்தனை மீன் போட்டாங்க?
தெரில.
தலையே ஒரு கிலோ போல. இது என்னது குட்டி மீனா?
ம்
என்ன பிரியாணிக்கா?
ம் இந்த பேலன்ஸ் உள்ள கரம் மசாலா.
எல்லாமே அது மொத்தம் மொ முதல்ல போட்டுக்கலாம்ல எல்லாத்தையும். முதல்ல போட்டதில் போட்டப்ப
ம் மிளகா பொடி கொஞ்சம் கரம் மசாலா போட்டேன்.
ஏ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ
அடுத்து சரியா இங்கிட்டு கொதிக்கிறா மீன் கரைச்சிடாத, எவ்வளோ கொதிக்க விட்டுட்டு இருக்க?
ம் முடிஞ்சு. இல்லை
அரிசி இப்போ போட்டுருவியா?
இல்லை, அது சிக்கன் வெந்துருச்சு. அப்படியே இதுலேயே போட்டு வதக்கி விட்டு வேண்டியதான். அது எனக்கு ஒவ்வொரு நேரம் தோட்டுறப்போ ஒரு மாதிரி பண்ணுவேன்.
ம்
நல்லா அப்படியே மீன் குழம்பு அமர்த்துறீங்களா?
இதோ
மீனாங்க
பீஸ் பக்கம் பீஸ்.
பாண்டா அந்த மீனையும் பரட்டணும்.
ம் மல்லித்தலையா
ம்
சொல்கிற காலங்கிறது ஐஸ் ஊற்றிக்கிட்டு போகிறேன் பாரு. டேய் இங்கே வரா.
ஏதாவது கேட்கலாம் பாரு. ம்
ஆறா
ம் கொஞ்சம் சேர்த்து விட்டேன்.
ஏழு டம்ளரா?
ம் ஏழு இல்லை எட்டு.
அரிசி எதுனா நாலு டம்ளர் அரிசி.
அது அஞ்சு அஞ்சு போட்டேன்.
ம்
அஞ்சு விளக்கு போட்டேன். பாப்பா எப்படி வேகுதுன்னு.
இது மீன் இருக்கா?
ம் இதுக்கு தந்தூரி உப்பு.
டேய் என்னடா பண்ணுற?
அவன் ஐஸ்
டேய் இங்கே வாவே.
இரா
என்ன ஆயுசன்டா உருகிடுச்சா?
அதை ஒதுக்கி தான் கொண்டு வந்தேன்.
அதை கொஞ்சம் ஃப்ரீசரில் இருக்கணும்னு கேட்குறான். நான் தான் இப்போ கொண்டு வைக்கிறான் பாரு. சேட்டை பிடிச்ச வேணாம். ஏறா இதுதான் நான் சொன்னேன். ஐயோ நெஞ்சு பூண்டு உப்பா உப்பு அந்த நினைப்பு இருக்கா?
ம் அது கல்லு படிச்சு வச்சிருக்கு.
யாரோ திட்டுறாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு, லெமன் வாங்கிட்டு வரமா?
சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாத்தையும் போட வேண்டியதானே?
ம்
போடு எல்லாத்தையும் பத்தாது.
கொஞ்சம் தயிர். ம் தட்டவா?
மசாஜ் செத்த கோழிக்கு மசாஜ் பண்ணுறீங்க.
ம் அப்போ தான் நல்லா உள்ள மேரினேட் ஆகும். டேபிள் அகலமாக இருக்க மாதிரி போடுங்க, வைக்க இடம் பத்த மாட்டேங்குது. ஒரு கிண்டு கிண்டி விட்டு மூடிடுமா?
மூடலாம்.
ம்
பிரியாணி ரெடி ஆகிட்டோம். நீட்டாக இருக்கா? என்னாச்சு?
பெல்ட் இல்லாம மாட்டேன். இதுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு
அதில் ஐஸ்லாம் வச்சுருந்தா மாதிரி போகுமா உள்ள பாரு.
இந்த மீன் மீன்
எல்லாம் ஒரு தானே.
ம் லெமன் இல்லாமல் புளி ஊற்றிருக்கேன். வீட்டுக்கு போனால் கூட புளிட்டு வரும்.
மீனுக்கு சிக்கன் பவுட்ரு, மட்டன் பவுட்ரு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி
ம் இல்லை, எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும்.
முடிஞ்சா?
விசில் வந்துருச்சு, இறக்கி வைப்போம். என்ன நிலமையில இருக்குன்னு ஓப்பன் பண்ணாதே தெரியும்.
அடுத்து என்ன? தந்தூரிக்க
ம்
லெமன்.
ம் லெமன் கொஞ்சம் மசாலா. ம்
இங்கே ஃபோனுக்கு ஸ்டாண்டு பற்றியில்ல.
லெமன் போட்டுருவோமா மீனை?
ம் வீட்டு மீனா?
ம்
இப்போ தான் லெமன் கொஞ்சம் சாயந்தரக்குமா?
ம் அது சாதம் லெமன் சாதம். அதான் சின்ன சின்ன பீஸ் ஆக்கணும்.
என்ன பண்ணுற?
ஒட்டுதான் பார்த்தேன். இன்னொரு ம் நல்லா இருக்கு. கீழே விழுந்துருச்சு.
எனக்கு தவுதா
கொதிக்குது. எண்ணெய் சட்டிக்குள்ள வந்து கொதிக்குது
கொதிக்குதா குதிக்குதா?
கொதிக்குது.
இங்கே சிக்கன் மிதக்குது.
ஆமாம், எண்ணெய்க்குள்ள நீச்சல் அடிக்குது.
கையில் இது பட்டுறாம
முடிஞ்சு முடிஞ்சு.
ஆடுறது பாரு.
இது சிக்கன் பீச்சே எங்க சொல்லு?
Chicken leg piece, chicken leg piece.
டான்ஸை பார்த்தீங்கன்னா
ஓ சூ சூடு.
ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடெல்லாம் நீட்டாக சமைச்சு முடிச்சாச்சு.
முடிஞ்சு, சமைச்சு முடிச்சாச்சு.
சமைச்சு முடிச்சாச்சு. சரி, சமைச்சு வச்ச சரி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சமையல் நீட்டாக முடிஞ்சு அடுத்து போய் சாப்பாடு ஆரம்பிக்க போகிறோம். வாங்க அடுத்து கண்டிப்பாக பாருங்க.
ம் என்னென்ன சமைச்சோம்? இது என்னென்ன சமைச்சோம் சொல்லு.
Chicken biryani, tandoori chicken, fish fry, onion pachadi, நாலு ஐட்டம்ஸ்.
ம் ம் ஏ முட்டை அவிச்ச முட்டைங்க.
அவிச்ச முட்டைக்கா முட் கோழி முட்டை இடலை,
அவிச்ச முட்டை அவிக்கல.
முட்டைங்கம்மா.
கோழி முட்டை இடலை.
ரைட்டு.
அடுத்து இது மீன் குழம்பு விட்டுட்டா.
இதுதான் மீன் குழம்பு.
ம்
இதுதான் நம்ம வீடியோ ஸ்பெஷல். அடுத்து சாப்பிட வீடியோ வந்து பார்த்துருங்க. வாங்க போகலாம்.
டாட்டா.
அது பெரிய சேனல் வரும் இதில்.
ம்
அதில் லிங்க் மென்ஷன் பண்ணி விட்றேன், அதில் வந்து
ஓகே பாய்.
ம் பாய்.
பாய்.